தான்டா கூப்பிட்டான், இறங்கு இறங்குன்னு நான் கூப்பிட்டேன்ல, நானும் செஞ்சேனேங்கிற மாதிரிதான்.
ஏன் வீட்டு உடம்பு சூடா இருக்கு?
மாடு பிடிச்சல, அதனால பைத்தன் படம் மாதிரி.
என் உடம்பு அப்படிதான். சூடாக தான் இருக்கு.
காய்ச்சல் அடிக்குதா?
சாவு சாவு காத்தடிச்சா ஏன் விட்டுங்க அவன்.
வா கேம் விளாடலாம். சேலை.
அவர் கேணிக்காவது போனா ஒன்றரை மணி நேரம் இருக்கும்.
ஏய் போடா, நீ போடா, வண்டி எடுத்துட்டு போடா கேணிக்கு.
யார்
ஏ ராஜா, கிளைமேட் என்ன அவ்வளோ நல்லா இருக்கா ராஜா?
அதான்டா போடா, உன்னை யாரா கூப்பிட்டா? போடா.
ஆ?
நேரம் மலை ஏறி இருந்தா முக்கா மலையில குளிச்சிட்டு இருந்தாங்களாம். நான் அப்பயே சொன்னேன்,
நீ பேசாத.
நான் அப்பயே சொன்னேன்.
வாடா விளாடலாம்.
நான் என்ன சொன்னேன், நான் வரேன்ட்டேன். ஏன்னா இவனுங்க தான் பேச்சா பேசுறானுங்க, நீ கூப்பிட்டாதான் உனக்கு கரெக்டாக இருக்கும்னு சொன்னேன்.
கேணி கூப்பிட்றதெல்லாம் கரெக்டு, ரெண்டு குதி குதிச்சுட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிறானுங்க, வாடானா வரமாட்டேன்றானுங்க.
ஹரிசு பிரபுவும் போயிட்டு வருவாங்க, வண்டி எடுத்துட்டு போங்க.
நாங்கள் கொல்லிமலை போகிறோம், எங்கே வேணா போவோம்டா.
ஹரிசு இப்ப என்ன ஏறுவான்?
போய் தொலைங்க,
போய் தொலைங்க, வராதீங்க.
திருப்பி வராதீங்க.
நேற்று நைட்டு என்ன போட்டு கூப்பிட்டேன். அப்புறம் செவனேன்னு நான் பாட்டு வீட்டுக்கு போயிட்டேனா.
எங்கே கூப்பிட்டேன்? சரி, நான் எனக்காக கூப்பிட்டேன், நான் செந்தில் அண்ணாக்காக கூப்பிட்டேன்.
டேய் அப்பா,
போய் பேசாரா?
ஆமாம்,
சரி, என்ன கூப்பிட்டா ஓகே. செவனேன்னு தூங்கிட்டு இருந்தான், கேட்டை தூக்கிட்டு வர மாதிரி.
அவனே அவருக்காக தான் கூப்பிட்டேன்.
ரைட்ரா ரைட்ரா,
இப்போதைக்கு
என்னண்ணா நம்ப மாட்டீங்க?
சரிடா நம்பிட்டேன்னு.
இந்த இவனெல்லாம் கூப்பிட மாட்டேன், சோத்துல தட்டுல சோறை போட்டு உட்காந்துருக்கேங்கிறான்.
நான் முன்னாடியே பண்ணேன், யாரும் எடுக்கலையா?
பின்ன செல்லு வீட்டுல வச்சுட்டு போனா யாரும் எடுக்காம தான் இருப்பாங்க.
ஒரு ஆளுக்கு பண்ணி போட்டு யார் எடுக்கிறான்பா அவன்?
எனக்கு கூப்பிட்டான், செல்லு வீட்டுல இருந்து. அதான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, 10:30க்கு பார்த்தேன். சரி 10:30க்கு எங்க கூப்பிடுறதுன்னு விட்டுட்டேன்.
என்னாச்சு பத்தரைக்கு?
இல்லை நீ கூப்பிட்டு இருந்தல, அதுக்கு சொன்னேன். சரி 10:30 மணிக்கு எதுக்கு கூப்பிடணும்னு படுத்துட்டேன்.
11.
சரி நீ எதுக்கு 12:30 மணிக்கு போன் அடிச்சிருக்க?
ஓ, அதுக்கு தான் விடிஞ்சு ஃபோன் அடிச்சே நீ.
இப்பதான் எடுத்து பார்த்தேன். சரி 12:30க்கு அடிச்சிருக்கானே, இது எது எமர்ஜென்சி?
இல்லை, எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பாடி வரல வீட்டுக்கு,
நான் தூங்கிட்டேன், நல்லா தூங்கிட்டேன்.
போய் பார்த்தேன்.
கோல்டு.
அப்போ என்ன பண்ணா, ஒரு குவார்ட்டர் பாட்டிலோட தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்துட்டு இருந்தான். என்ன விழுந்துட்டான். அந்த கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே விழுந்துட்டான். நான் போய் என்ன ஆச்சுன்னு போய் பார்க்கலான்னு பார்க்குறேன். அந்த குவார்ட்டர் பாட்டில் அந்த பாகுபலியில் அந்த இது தூக்கி குழந்தைய தூக்கிட்டு நிற்கும் பாரு, குவார்ட்டர் பாட்டில் மட்டும் மேலே பிடிச்சி தூக்கிட்டு அப்படியே உக்காந்துருக்கான்.
நான் சரி எப்பயும் படம் பார்த்துட்டு இருப்பேன். நேற்று நல்லா விளாண்டுட்டு வந்தேன்னா வெயில் அப்படியே வந்து படுத்தேன், தூக்கம் வந்துருச்சு எனக்கு.
அது வந்து யூனிவர்சல் மேட்ரு மச்சான் எப்போவுமே.